ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் twelfth standard zoology and bio zoology important two mark, three mark and five mark questions தான் பார்க்க போகிறோம். Both Tamil medium and English medium. நீங்கள் பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி அல்லது பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த கொஷின்ஸை வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம வந்து பாட்னிக்கு அண்டு பயோ பாட்னிக்கு அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோஸை பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் twelfth standard biology, botany, zoology important questions ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு இருக்கும். அந்த ப்ளேலிஸ்ட்டை செலக்ட் பண்ணி பாருங்கள். அதில் பாட்னிக்கான Tamil medium and English medium first லெசனுக்கு முக்கியமான கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் சுவாலஜிக்கான கொஷின்ஸ் பார்ப்போம். மோஸ்ட்லி பயாலஜி பயாலஜியில் பாட்னி அண்ட் சுவாலஜி கொஷின்ஸ் எல்லாமே சேமாக தான் வரும். அதனால் நீங்கள் வந்து பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த கொஷினை யூஸ் பண்ணி படிச்சிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்தடுத்த வீடியோ நமக்கு அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? ஒரு ஃபிஃப்டி மெம்பர்ஸ் பார்த்தாலும் ஒரு பத்து பேர் கூட லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு தமிழ் மீடியம் கொஷின்ஸ் வந்து என்னென்னு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் மீடியத்தில் பார்ப்போம். பிடிஎஃபாக வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. முடிஞ்சால் டைமிங் இருக்கிறப்ப எழுதி வச்சிங்க. ஏன்னா நீங்கள் இந்த கொஷின்ஸ் வந்து மிட்டமாக இருந்தாலும் சரி, காலாண்டு, அரையாண்டு, பப்ளிக் எக்ஸாம்ஸ் வரைக்கும் இதே கொஷின் உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் புக் பேக் புக்கை வச்சு நான் உங்களுக்கு வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு டூ மார்க் பார்த்தீங்கன்னா, எவ்வுயிரினத்தில் செல் பிரிதலே இனப்பெருக்க முறையாக செயல்புரிகிறது. அதுக்கடுத்து பெண் இனச்செல் நேரடியாக வளர்ச்சியடைந்து சேய் உயிரியாக மாறும் நிகழ்ச்சியின் பெயர், அது நிகழும் ஒரு பறவையின் பெயரையும் குறிப்பிடுக. கன்னி இனப்பெருக்கம் என்றால் என்ன? விலங்கிலிருந்து இரு எடுத்துக்காட்டு தருக. பாலியல் இனப்பெருக்கம், பாலினப்பெருக்கம் இவற்றில் எது மேம்பட்டது? அப்போலைசிஸ் அப்படி இல்லை அப்படின்னா தற்சிதைவு என்றால் என்ன? அந்த கொஷின்ஸ் வந்து படிச்சிருங்க. அதுக்கடுத்து த்ரீ மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா, இணைவு முறை இனப்பெருக்கம் கான்ஜுகேஷன் சொல்லுவோம். இழப்பு மீட்டல் ரீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து அதோட வகை, உயிரிகளை வாழ்க்கை சுழற்சியின் நிலை, முகிழ்தல் என்றால் என்ன, அதன் வகை. ஃபைவ் மார்க்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உயிரினங்களில் நடைபெறும் பல்வேறு வகையான ஒருங்கிணைவு முறை, கண் இனப்பெருக்கம் என்றால் என்ன, அதன் வகை. குறிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் லெசன் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறீங்களோ கிட்டத்தட்ட அதிலே ஒரு four to five six to seven marks கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா எயிட் மார்க்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபைவ் மார்க்கு, த்ரீ மார்க்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ஃபஸ்ட் லெசனில் every year five mark questions வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஃபைவ் மார்க்ஸ் கேட்கலனா டூ மார்க்கு, த்ரீ மார்க் கண்டிப்பாக கேட்குறாங்க. அதே போல் தான் பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். அதனால் ஃபஸ்ட் லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுவாலஜியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபோர் லெசன் ரொம்ப முக்கியம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சுங்க.
இங்கிலீஷ் மீடியத்து கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். Name an organism where cell division itself a mode of reproduction. Second question பார்த்தீங்கன்னா name the phenomena where the female gamete directly develop into new organism with an example. What is parthenogenesis? Give two example. Which type of reproduction is effective, asexual or sexual? Why? What is apolysis? அதுக்கடுத்து த்ரீ மார்க்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சாரி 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 அதுக்கடுத்து த்ரீ மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா what is conjugation, what is regeneration, different phase of life cycle, what is budding. அதுக்கடுத்து ஃபைவ் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா explain the different kinds of syngamy in living organism, what is parthenogenesis, explain its types. சரிங்களா? இந்த கொஷின்ஸ் எல்லாமே மார்க் பண்ணி வச்சிங்க. இதில் வரக்கூடிய டயக்ராம் ஒரு சில கொஷின்ஸாக இருக்கும். செகண்ட் லெசன்லேருந்து தான் நமக்கு நிறைய டயக்ராம்ஸ் இருக்கும். அதனால் அந்த கொஷின்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு வந்து முக்கியமான கொஷின், அதில் லெசனுக்கு வந்து முக்கியமான கொஷின்ஸ் வேணும் அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய லெசன்ஸ்க்கு interior question, book back questions எல்லாமே டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.